வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து JEEVA HISTORY சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த JEEVA HISTORY சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ JEEVA HISTORY சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி.
Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர், பெரியாரிய சிந்தனையாளர், செயற்பாட்டாளர் kolathur mani அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நடிகர் s.v.sekar அவர் பாரதிய ஜனதாவினுடைய ஆதரவாளர், ஆனா அண்ணாமலை எதிர்ப்பாளர். அவர் சமீப காலமாக திமுகவை ரொம்ப பாராட்டுறாரு, முதலமைச்சரை பாராட்டுறாரு, பிராமணர்களுக்கு ரொம்ப கலைஞர் பாசமா இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த கஸ்தூரி கூட பிராமணர்களுக்கு இனப்படுகொலை செய்யறாங்க, திராவிட ஆட்சியில் பிராமணர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திமுகனாலே தெலுங்கர்கள் தான் அப்படின்னு அவங்க அந்த ஒரு விதமான ரொம்ப ஒரு சில கொச்சையான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினாங்க.
அதில்
அதற்கு s.v.sekar கஸ்தூரியை திட்டி, என்ன பிராமணர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதெல்லாம் திராவிடம் வந்து பிராமணர்களை பாதுகாக்குதுங்கிற மாதிரியான விஷயங்களை சொன்னாரு.
என்ன அது சொன்னாங்க.
இன்று நானும் திராவிட ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி, நானும் திராவிடன் தான் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
நான் சொல்லியிருக்காங்க. நீங்க
நீங்க ஒரு பெரியாரிய பார்வையில s.v.sekar போன்ற கடுமையான பெரியாரிய எதிர்ப்பாளர்கள், திராவிட இயக்க கருத்தியல் எதிர்ப்பாளர்கள் இன்று நானும் திராவிடன் தான் என்று சொல்வதை எப்படி பாக்குறீங்க? இதை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்ல, பொதுவாகவே பார்ப்பனர்களை பொறுத்தவரை அவர்கள் வந்து மிக எளிதாக எங்க எல்லாரோடையும் பொருத்திக் கொள்வார்கள், தங்களை பொருத்திக் கொள்வார்கள், தகவமைத்துக் கொள்வார்கள். நம்ம ஆளுங்க தான் உறுதியாக நின்று தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்பார்கள். அவங்களுக்கு அப்படி இல்லை, தங்கள் பாதுகாப்புக்கு என்றால் எதை வேணாலும் செய்வார்கள். அதில் ஒன்றாக இதை பார்க்கிறேன். ஆனா அவரு தன்னை திராவிடன் என்று சொல்வதற்கு முன்னாலே அதுல என்ன சொல்றாருன்னா, நானும் இந்த திராவிட பகுதி நாட்டுல வாழ்றவன் தானே, நானும் திராவிடன் தான் என்ற பொருளில் சொல்லுகிறாரே தவிர, திராவிடன் என்ற பொருளுக்கு இப்போது ஊட்டப்பட்டிருக்கிற அந்த பொருள் அடக்கத்தை ஏற்றுக்கொண்டு சொன்ன திராவிடன் அல்ல, பிறப்பால் என்று சொல்லுகிறார். இன்னொரு பக்கம் போனா அம்பேத்கர் சொல்லுவார், வடநாட்டில் இருக்கிற பார்ப்பனர்களை போலவே சமாரும் கூட ஆரிய இனத்தின் சார்புள்ளவர்கள் தான், தென்னாட்டில் இருக்கிற சூத்திரர்களைப் போலவே இங்க இருக்கிற பார்ப்பனர்களும் திராவிடர் மரபை சார்ந்தவர்கள் தான் என்று சொல்லுவார்.
ம்
ஒருவேளை அப்படியே
ஓ, மகாராஷ்டிரா வரையும் திராவிடன் ஸ்டாக் நீளுது அந்த ஜியாகிரபிக்கலா.
அப்படி சொல்லுவார் அவரு. அவர் வந்து இங்க இருக்கிற பார்ப்பனர்களும் இங்க இருக்கிற பட்டியலினத்தவர்களும் பார்ப்பனர்களும் திராவிட இனத்தை சார்ந்தவர்கள் தான் அப்படின்ற மாதிரி அந்த இதுல சொல்லுவார் அவரு. அந்த பொருள் வேணா அவரை திராவிடர்னு வச்சுக்கலாமே தவிர, ஏன்னா ரத்த கலப்பு ஏற்படாத சூழல் நவநாகரிக காலத்தில் இல்லை என்பதை சொல்லிவிட்டு இதை சொல்லுவார். அதுதான் நாம் பார்க்கிறோம். ஆனா பெரியாரின் திராவிடம் என்பதை அவர் சொல்லுகிற போது அவர் சொல்லுவாரு, நான் ரத்த பரிசோதனை சொல்லி ஆரியர் திராவிடர் என்று பிரிப்பதில்லை, அவர்கள் அனுசரிக்கிற அனுஷ்டானங்கள் பழக்க வழக்கங்கள் இதை வைத்துத்தான் பிரித்து பார்க்கிறோமே தவிர அவர்களும் வந்து திராவிடர்களாக இருக்கக்கூடாது. அது எடுத்துக்காட்டு சொல்லுவார். ஆரிய அல்லது வெள்ளை தகப்பனுக்கும் திராவிட தாய்க்கும் பிறந்த ஆங்கிலோ இந்தியர்கள் தங்களை தமிழர் என்று ஒத்துக்கொள்கிறார்களா? இல்லையே என்பதை போல அவர் வெள்ளையராகவும் இல்லை ஆங்கிலோ இந்தியன் என்று சொல்லிக்கொண்டு தி பிளடி தமிழ்ஸ் என்று சொல்லுவார்கள் என்று சொல்வதை போலத்தான் இவர்களது இரத்த கலப்பு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் சிந்தனை கலப்பு கொஞ்சம் இல்லாதவர்களாக தான் இருப்பார். இவர்களுக்கு எப்போதேனும் ஒரு சிக்கல் சனாதனம் குறித்து பேசினால் அவர் பார்ப்பனராக மாறிவிடுவார். ரொம்ப முற்போக்கு பேசுகிற பார்ப்பனரும் அப்படித்தானே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த திராவிடம் பொருளற்ற சொல்லாக அல்லது அவரை பொறுத்தவரை இந்த மண்ணில் வாழ்கிறேன் நான் திராவிடன் என்ற பொருளில் தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
இருந்தாலும் திராவிடம்ங்கிற வார்த்தையை வந்து சனாதன சிந்தனை உடையவர்கள், ஆரிய சார்புடையவர்கள் எப்படி பாக்குறாங்க? அதைத்தான் தங்களுடைய முதல் பகை சக்தியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க உங்களை தமிழர் என்று சொல்லிக் கொள்ளும் போது அவங்க உங்களை அப்படி தள்ளி பார்ப்பதில்லை. ஆனால் ஒரு திராவிட மரபை சேர்ந்தவன் சொல்லும் போது உங்களை வந்து என்ன ஆந்திரால சொல்றானா, தெலுங்கால சொல்றானா, இங்க மட்டும் ஏன் தமிழன் திராவிடன் சொல்றாங்கிறாங்க. அப்ப திராவிடங்கிற விஷயத்தை எதிர்ப்பதமா பார்க்கின்ற பார்வை ஆரியர்களுக்கு தொடர்ச்சியா இருக்கு.
இருக்கு.
இந்த நிலையில் அந்த திராவிடன் நானும் தான் அப்படின்னு ஒரு பார்ப்பனர், அதுவும் எஸ்.வி.சேகரை வந்து பார்ப்பனர் என்று மட்டும் பார்க்க முடியாது. அது ரொம்ப அப்பட்டமா பல்வேறு இடங்கள்ல இடஒதுக்கீடுக்கு எதிராக, இந்திக்கு ஆதரவாக, பல்வேறு விஷயங்கள்ல பெரியாரிய கொள்கைக்கு எதிராக நக்கலாக நையாண்டியாக பேசியவர் தான். அவர் இன்னைக்கு திராவிடன் அப்படின்னு வந்திருப்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா அந்த வார்த்தையை அவர்கள் தரப்பில் எதிர்மறையா தானே பாக்குறாங்க. இன்னைக்கு நானும் திராவிடன் தான் அப்படிங்கறத எப்படி பாக்குறது? நானும் தமிழன்னு சொல்றது வேற, நானும் திராவிடன்னு சொல்றதை எப்படி பாக்குறது?
இல்ல, அதற்கு முன்னாலே அவர் முன்னுரை ஒண்ணு கொடுத்து தான் சொல்றாரு, நானும் இந்த மண்ணில் தான், திராவிட மண்ணில் தான் வாழ்கிறேன், எனவே திராவிடன் தான்.
ம்
அந்த பொருள்ல தான்.
ம்
அந்த காலத்தில் இன்னும் பார்ப்பனர் பேசுகிற போதெல்லாம் சங்கராச்சாரி வந்து ஞான சம்பந்தரிய திராவிட சிசுன்னாரு. அது 8ஆம் நூற்றாண்டில் அந்த பொருள் வந்திருக்கலாம், அல்லது திராவிட வேதம் என்று சொல்லப்பட்டது என்று சொல்லுவார்கள்.
ம் ம் ம்
அதையெல்லாம் வந்து அந்த காலத்தில் திராவிடத்துக்கு இந்த பொருளடக்கமும் இப்போது இருக்க பொருளடக்கமும் வேறாக இருக்கு. சொல் வேணா இப்போ நான் பல நேரங்களில் சொல்வதுண்டு, ஆட்டம் என்கிற சொல் பிரிக்க முடியாதது என்ற பொருளுள்ள லத்தீன் சொல்லின் அடிப்படையில் வந்ததுதான் ஆட்டம்.
ம் ம் ம்
ஆனால் இப்ப பிரிக்கக்கூடியது அது வந்து ஒன்றாக மட்டுமல்ல, பல கூறுகளாக பிரித்து பார்க்க முடியும் என்ற நிலை வந்த போதெல்லாம் ஆட்டம்ன்ற பேர் தான் இருக்கு. ஆனா பொருள் அடக்கம் அதே போலதான் திராவிடம் அப்போது இருந்த பொருளடக்கம் வேறு, இப்போது இருக்கிற பொருளடக்கம் வேறு.
ஆமா ஆமா. <laughs>
அவர் அப்போது இருக்கிற பொருளடக்கத்தில் தன்னை திராவிடன் என்று சொல்லிக் கொள்கிறார்.
ம்
ஒரு சங்கராச்சாரி காலம் அல்லது சம்பந்தர் காலம், அந்த திராவிடத்தால் அவர் சொல்லிக் கொள்கிறாரே தவிர இப்போது இருக்கிற பொருளடக்கத்தோடு சனாதன எதிர்ப்பு அல்லது ஜாதி எதிர்ப்பு, அதோடு இந்த வர்ணாசிரம எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, பெண் விடுதலை, இவற்றோடு சேர்ந்த பொருள் கொண்ட இந்த திராவிடனாக தன்னை சொல்லிக் கொள்ளவில்லை.
ம் ம் ம்.
அவர் வந்து வேணா சம்பந்தர் காலத்து அல்லது சங்கராச்சாரிய காலத்து திராவிடனார் வேணா வைத்துக் கொள்ளலாம்.
குமாரில பட்டர் காலம்.
ஆமா,
ஆமா.
வைத்துக் கொள்ளலாம்.
இல்ல, நீங்க சொல்வதை புரிந்து கொள்ள முடியுது. ஆனா திராவிடர் அப்படிங்கிற பெயரையே பொதுவாக வரலாற்றில் என்ன சொல்றாங்க, நாங்கள் பார்ப்பனர் அல்லாதவர்கள், பிராமணர் அல்லாதவர்கள் அப்படிங்கிற அமைப்புக்கு பேர் வைப்பதற்கு பதிலா ஒரு நேர்மறையா திராவிடர்னு வைப்போம். தென்னிந்திய நல உரிமை சங்கமா இருக்கட்டும், எதுவுமே பார்ப்பனர் அல்லாத சங்கம் என்று அதற்கு முன்னாடியே 1916 12 வச்சப்ப எதுக்கு ஒரு எதிர்மறையான பேர் நமக்கு இருக்கணும், இவங்க அல்லாதவர்னு? நாம தென்னிந்திய நல உரிமை சங்கம்.
அயோத்திதாசர் காலத்தில் திராவிட மகாஜன சபைதான்.
ஆமா.
அப்போது ரெவரண்ட் ரத்னம் வைத்திருந்த பெயர் வந்து என்னன்னா திராவிடர் கழகம் தான் வச்சிருந்தார் அவரு.
ம் ம் ம்
இப்போது இல்லை, 1800 900க்கு முன்னால் வைத்த பேரே அதுதான். திராவிட மகாஜன சபை தன்னுடைய மக்களை குறிக்க திராவிடர் என்ற சொல்லை சொன்னார். இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, சென்சஸ் கொடுக்கிற போது 1911 அறிக்கை விடுகிறார், உங்களை கேட்கிற போது நீங்கள் உங்களை ஜாதி பேதமற்ற திராவிடர் என்று பதிவு செய்து கொள்ளுங்கள் அயோத்திதாசர் சொன்னார். இப்போ திராவிடர் என்றால் ஜாதி பேதத்தை ஏற்றுக்கொள்ளாத திராவிடர்கள், அந்த பொருள் அவர் சொன்னார்.
ம்.
அந்த பொருளடக்கம் ஏற்கனவே வந்து விட்டது, இன்னும் கொஞ்சம் செழுமைப்படுத்தப்பட்டது பெரியார் காலத்தில்.
இல்ல, பொதுவா திராவிடர் அப்படிங்கிறது வந்து நீங்க சொல்றது நிலம், கர்நாடகா, மலையாளம், தமிழ்நாடு, இது ஒரு திராவிட நிலம், திராவிடியன் லேண்ட். இதை நேரு பயன்படுத்தியிருக்காரு, ராகுல் சாங்கிருத்தியான் பயன்படுத்தியிருக்காரு. சோ இதை அவங்க எல்லாரையும் பெரியாரிஸ்டுகளோட நம்ம இணைக்க முடியாது. சோ s.v.sekar அப்படி சொல்லியிருக்காரு நீங்க சொன்னாலுமே, திராவிடர் அப்படின்னா நான் பிராமின் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் நேரடியான அறிஞர் பொருள் வருது இல்ல. திராவிடர்னாலே நான் பிராமின்ஸ், சவுத் இந்தியாங்கிற அர்த்தம் ஒரு புறம்.
அதான் நானும் சொல்றேன்.
ஆனா இன்னும் தமிழ்நாட்டுக்குள்ள திராவிடம்ங்கிற விஷயத்தை பேசும் போதெல்லாம் நான் பிராமின் அப்படிங்கிற அந்த விஷயம் தானே வருது.
ஒரு சொற்களுக்கு பல பொருள் இருக்கும். திராவிடம் என்பது மொழியை குறிக்கிறது, நிலத்தை குறிக்கிறது, தத்துவத்தை குறிக்கிறது.
ம்.
நாம் பயன்படுத்துவது தத்துவத்தை குறித்த சொல்லாக பயன்படுத்துகிறோம். அவங்க நிலத்தையும் மொழியையும் வைத்துக் கொண்டு பேசுவார்கள். ஆந்திராவுல திராவிடன்னு பேசுறானா என்று சொல்லுவார், கேட்பார். அவங்க தமிழிலிருந்து தான் திராவிடம் என்ற சொல்லே வந்து சொன்னதுக்கு பின்னால தமிழை வேறாக கொண்ட ஒரு சொல்லில தன்னை குறித்துக் கொள்ள விரும்புவார்களா என்பதையும் கருதி பார்க்கணும். இன்னொன்னு, அங்க திராவிட பல்கலைக்கழகம் ஆந்திராவில தான் இருக்கு. திராவிட பல்கலைக்கழகம் ஆந்திராவில தான் இருக்குது.
ம் ம்.
எனவே அப்படியெல்லாம் இல்லை. இப்போ தங்களை திராவிடர் என்று உங்களுக்கு ஜெகஜீவன் ராம் வந்து தமிழ்நாட்டுக்கு பெரியார் நூற்றாண்டு விழாவுக்கு வந்த போது தன்னுடைய உரையில் சொன்னார், I am Dravidian from Bihar என்று சொன்னார்.
ம் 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 ம்
அறிமுகப்படுத்தி கொண்டார். அப்புறம் எப்படி நீங்க சொல்றீங்க? அப்ப அவர் என்ன அந்த மொழியை பேசுபவரா இல்ல இந்த நிலத்தில் வாழ்பவரா? நான் பார்ப்பனருக்கு எதிரானவன் அல்லது பார்ப்பனர் அல்லாதவன் என்ற பொருளில் தான் அதை சொல்ல அவர் பயன்படுத்த. அதை புரிந்து கொள்ளாமல் பேசுவாங்க.
ம். இல்ல, அந்த அடிப்படையில இப்ப மாயாவதி, கன்சிராம், அம்பேத்கர் எல்லாருமே திராவிடர் தான். நீங்க சொல்ற ஐடியாலஜி படி வரையறுத்தா.
ஆமா, ஐடியாலஜி படி அப்படித்தான். ஏன்னா பெரியார் திராவிடர் கழகம் என்று பெயர் வைத்த போது அதற்கு அப்போ அறிக்கை எழுதுறாரு பெரியார். 27/8 பெயர் மாற்றம் வந்து விட்டது. அதற்கு பின்னால் அறிக்கையில் எழுதுறாரு, இதில் நாங்களும் இணைந்து கொள்கிறோம் என்று அம்பேத்கர் அவர்களே சொல்லுகிறார் என்று அதுல சொல்றாரு.
ம்.
அவர் சொல்லிவிட்டு இன்னொன்னு எழுதுறாரு,
சேலம் மாநாட்டு தீர்மானத்துக்கு, சேலம் மாநாட்டு தீர்மானத்துக்கு.
அவர் அறிக்கையில சொல்றாரு. அதற்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, எம் என் ராய் அவர்கள் ஏற்கனவே இந்த பெயரில் அமைப்பை தொடங்கி விட்டார்னு எழுதுறாரு. எம் என் ராய் வங்காள.
ம்.
அப்ப இந்த பார்ப்பன எதிர்ப்பு சிந்தனை கொண்ட வர்ண
ஆமா, ராய் சிபிஎம் காரர்ல கம்யூனிஸ்ட்ல அவரா?
கம்யூனிஸ்ட் எம் என் ராய் அவர் தான் ரேடிக்கல் பார்ட்டின்னு வச்சிருந்தார் இல்லையா?
ம் ம் ம்.
அவர் அப்படிதான் சொன்னார். அவர் ஏன்னா அவர் வந்து மெக்சிகோவில் அவர் தான் உருவாக்கினார் கம்யூனிஸ்ட் பார்ட்டின்னு சொல்லுவாங்க. அகிலத்தில் அவருக்கும் லெனினுக்கும் வந்த கருத்து வேறுபாட்டால் வெளியேறி வந்தவர் அவர். இங்கே வந்து ஜாதி ஒழிப்பு இல்லாமல் மார்க்சியம் சாத்தியமில்லைன்னு சொல்லி கொண்டிருந்தவர் அவர்.
ஓ.
பார்ப்பன எதிர்ப்பை இணைக்காமல் இங்க வந்து மார்க்சியம் பேச முடியாதுன்னு சொன்னவர் அவர். அவரும் சொல்லி கொண்டார். அப்படி சொல்லிக்கிட்டாரு. அவர் எழுதுவார், கேரளாவில் இருந்த கடிதங்கள் வந்திருக்கின்றன அப்படின்லாம் அதுல வந்து வரிசையா ஒரு அறிக்கையை எழுதுவார் அவர். அப்போ தங்களை திராவிடர்கள் என்று அவர் கருதி, இப்படி பார்த்தா இந்த பொருளில் பார்த்தா திராவிடர்கள் தான். ஆரியர்கள் வந்து சுத்தமான ஆரியர்கள் என்று இப்போ வந்து கடைசியா வந்த மார்டின் அந்த பல்கலைக்கழகத்தின் ஆய்வு, முதல்ல ஒரு ஆய்வு வந்தது. அதுல வந்து எல்லோரும் வந்து இந்த நாட்டுக்கு புதியசாக யாரும் குடியேறலன்னு சொல்லிட்டாங்கன்னு பார்ப்பனர் இன்று வரை சொல்லி கொண்டிருக்கிறார். 2016 இன்னொரு ஆய்வு வந்தது. அதுல என்ன அவங்க சொன்னாங்கன்னா, அப்போது எக்ஸ் குரோமோசோம் தான் எங்களால ஆய்வு செய்ய முடிந்தது அப்படின்னா பெண் வழியாகத்தான், தாய் வழியாகத்தான் பார்க்க முடியும்.
ம் ம்
ஒய்யை வந்து வச்சு ஆய்வு பண்ணுகிற அறிவியல் வளர்ந்திருக்கவில்லை. இப்போது வளர்ந்த பின்னால் தந்தை வழியில் பார்க்கிற போது இங்க இருக்கிற 14 விழுக்காட்டினர் மட்டும்தான் ஆரிய சார்புடைய இதுல இருக்காங்க, வட இந்தியாவில் இருக்கிறார்கள், மற்றவங்களாம் யாரும் இல்லை அப்படின்னு அவங்க அறிக்கை கொடுத்தாங்க. அவங்க எங்கிருந்து எப்படி வந்தாங்க? ஏன்னா இங்க வந்து வந்த ஆரியர்களுக்கும் இங்க இருக்கிற திராவிட தமிழ்நாடு முழுதும் திராவிடர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள். ஆரியர் வருகைக்கு முன் இந்தியா முழுதும் திராவிடர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள். அவர் பேசிய மொழி தமிழ் அப்படிதான் அம்பேத்கர் அவர் சொல்றாரு.
ம்
அவர் வந்து நாகர்கள் என்ற பெயரால் அங்கு அறியப்பட்டார்கள். இங்க மொழியின் அடிப்படையில் திராவிடர்கள் என்று அறியப்பட்டார்கள் எழுதுறார். நாகர்களும் திராவிடர்களும் ஒன்றுதான், இந்தியா முழுதும் பரவி வாழ்ந்தார்கள். ஏன் இப்போதைய இந்தியாவை தாண்டி ஆப்கானிஸ்தான் திராவிடர்கள் தான் இருந்தாங்கன்னு சொல்றாரு. இப்போ சொல்றாங்க புரகைவு மொழியெல்லாம் அங்க இருக்குதுன்னு சொல்றாங்க. அது ஆரியம், அது திராவிட மொழிதான் என்று சொல்லுகிறார்கள். ஆனா அம்பேத்கர் ஆய்வுல அதான் சொல்றாரு அவரு. இவங்க அம்பேத்கர் சொல்லிட்டாரு இங்க ஆரியர் திராவிடர் பிரிவினை இல்லைன்னு சொல்லிட்டு அப்படிலாம் அவர் சொல்லல.
ம்.
அடே அங்க இருக்கிறவன் கலப்புலதான் இருக்கான், இங்க இருக்கிறவனும் கலப்புல இருக்கான் என்ற பொருளில் சொன்னார்.
ம்.
அதுதான் சொன்னார். ஆரியராவது திராவிடராவது
அது பெரியாருமே சொல்லியிருக்காரே, நாங்க ஆரிய திராவிட வேறுபாட ரத்த சுத்தத்திலிருந்து பார்க்கலன்னு சொல்லியிருக்காரு.
பார்க்கவில்லை. ஆமா, இப்படி ஒரு கோஷ்டி வந்திருக்கு, அந்த கோஷ்டிலாம் வரும்னு தெரியாது.
ம்.
ரத்த பரிசோதனை செய்யற கோஷ்டி எல்லாம் போறாங்க.
ம். <laughs>
காலத்திலே பெரியார் சொன்னார், ரத்த பரிசோதனை சொல்லி நாங்க பண்ணல. அவருடைய பழக்க வழக்கங்கள், பண்பு நலன்கள், இதை இப்ப ஆச்சார அனுஷ்டானங்கள் என்று பெரியார் சொல்றார்.
ஆ.
அதையெல்லாம் வைத்துத்தான் பார்க்கிறோம்.
ம்.
நாங்கள் நாசிகள் அல்ல, இனத்தை சொல்லி பிரித்து வைக்கிற நாசிகள் நாங்கள் அல்ல.
ம்.
அவங்க தங்களை விட்டு விட்டால், நானா வந்தான்னா திராவிடன் வந்தான்னா நான் கேட்போம், திராவிடனுக்கு எதிராக பூணூல்னு கேட்போம், பூணூலை அகற்றி விட்டு பண்ணாலும் கேட்போம், உனக்கு குறள் உயர்ந்ததா கீதை உயர்ந்ததான்னு கேட்போம், வேதம் உயர்ந்ததான்னு கேட்போம். குறள் தான் உயர்ந்தது என்றால் எனக்கு என்ன சிக்கல்? உயர்ந்த மொழி தமிழா சமஸ்கிருதமான்னு கேட்போம். தமிழ்தான் என்று சொல்லிவிட்டால் அவரை ஏற்றுக்கொள்ள எனக்கு என்ன சிக்கல்? நாங்கள் நாசிகள் அல்ல, இனத்தை வைத்து பிளவுபடுத்துகிற சிந்தனை போக்கு கொண்டவர்கள்னு பெரியார் சொல்றாரு.
ம்.
ஆனா அவரைத்தான் இப்ப என்னமோ பிரிச்சு வச்சுட்டாரு, அப்படி வச்சுட்டாரு. ஏன்னா படிக்காமையே நம்மால் சாதாரண செய்தித்தாள் படிச்சா தலைப்பு செய்தி தான் படிப்பான்.
ம்.
இப்ப தலைப்பு செய்தி படிக்காதவர்கள் தான் இப்ப இருக்கிறாங்க.
<laughs>
வாட்ஸ்அப்ல படிச்ச அறிவாளிகள் தான் இப்ப நம்ம அவங்ககிட்ட தான் விவாதிச்சுட்டு இருக்கிறோம். அதுதான் சிக்கல்.
அது மட்டும் இல்லாமல் இப்போது சீமான் போன்றவர்கள் சொல்கின்ற விஷயம், தமிழ் தேசியம் என்பது ஆரியத்துக்கும் எதிரானது, திராவிடத்துக்கும் எதிரானது, திராவிடமும் ஆரியும் கள்ளக்கூட்டு, இவர்கள் சும்மா பேசுறாங்க, திராவிடுங்கிற பேரே சமஸ்கிருத பேர் தான் அப்படிங்கிற ஒரு மாதிரியான விமர்சனத்தை வைத்துக் கொண்டிருக்கிற நிலையில் s.v.sekar போன்றவர்கள் நல்ல நெஞ்சில் பூணூல் தெரிய சட்டப்பட்டனை கழட்டி விட்டுட்டு நானும் திராவிடம் தான் அப்படின்னு திமுக தலைவரை பார்த்துட்டு வந்து பேசுவது சீமானுடைய வாதத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி ஆயிராதா?
புனூல் இல்ல, பூணூலையும் காட்டிக்கொண்டுதான் அவர் பேசுறாரு.
ம்.
பூணூலையும் காட்டிக்கொண்டு தன்னை திராவிடன்னு சொல்றாரு. நான் இப்ப சொல்ல வர்றது என்னன்னா, இவங்க தேசியம் என்பதுக்கு என்ன பொருள்னு தெரியாது, அல்லது தேசிய இன உரிமை என்பதற்கு பொருள் தெரியாது இவங்களுக்கு.
ம்.
தேசியம் அப்படின்னாக்க என்ன பொருள்னு தெரியாமே தான் தமிழ் தேசியம்னு பேசி கொண்டிருக்கிறார் சீமானை போன்றவர்.
ம்.
தெரிந்தவர்கள் சில பேரும் பிழையாகத்தான் பேசி கொண்டிருக்கிறார் என்பது வேறு. இவரு பேசிட்டு இருக்காரு, இவங்களுக்கெல்லாம் தெரியாது என்னன்னா. ஏன்னா அவங்க மார்க்சிசம் அண்ட் நேஷனலிசம்னு stalin ஒன்று எழுதியிருக்கார். அதுல தொடங்குகிற போதே சொன்னார், பிரிட்டிஷ் என்பது இந்தந்த இனமெல்லாம் சேர்ந்துதான் பிரிட்டிஷ் நாடாக இருக்கிறது. அப்ப அதுக்கு எல்லையாக சொல்லுகிற போது என்ன சொல்றாருன்னா, இவன் நேஷனலிசம் அதுல பார்க்கணும் அவங்க. அதுல எல்லை அதை பற்றி சொல்றது தொடர்ச்சியான ஒரு எல்லை பரப்பு, ஒரு நிலப்பரப்பு.
ஒரு பொது மொழி, தாய்மொழின்னு அவர் சொல்ல, ஒரு பொது மொழி. பொது மொழி என்பது கல்விக்கும் தொடர்புக்கும் பயன்படுத்துகிற மொழி தான் பொது மொழின்னு சொல்ல முடியும். வீட்டில் பேசுகிற மொழி இல்லை, வீதியில் பேசுகிற மொழி. சமூக மொழியாக எதை பயன்படுத்துகிறார் என்பதுதான். அதையெல்லாம் பார்த்து தான் ஒரு இனத்தை வந்து மொழி வழியாக பார்த்து மொழி வழி தேசியத்தை பேச வேண்டுமே தவிர அவங்களுடைய என்னென்னலாம் போயிட்டுலாம் பேச முடியாது என்பதை தொடக்க பேராவளியா தான் சொல்லுவார் stalin உடைய கட்டுரையுடைய தொடக்க. ஆனா இவங்களுக்கு அப்படி இல்லை, நாம் முதலமைச்சராவதுதான் தமிழ் தேசியம் அப்படின்னு தான் இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. முதலமைச்சராகுதுன்னு கூட சொல்லல, நான் முதலமைச்சராவதுதான் தமிழ் தேசியம்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி ஆயிட்டாரு, பன்னீர்செல்வம் ஆயிட்டாரு, எல்லாம் இருந்துட்டாங்க. அது இல்லை, நான் முதலமைச்சரானதான் தமிழ் தேசியம் என்று புது விளக்கத்தை கொடுத்து கொண்டு மக்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் பாவம், விவரமில்லாத இளைஞர்கள். உண்மையிலே அவங்களுக்கு ஆர்வம் இருக்கு, சமூகத்தின் மீது அக்கறை இருக்கிறது, நாட்டின் மீது அக்கறை இருக்கிறது. ஆனா விவரம் தெரியாமல் அங்கு போய் விழுந்து கொண்டிருக்கிறார்கள், வேகமாக வெளிவந்து கொண்டும் இருக்கிறார்கள்.
இல்ல, சீமான் வைக்கிற அந்த ஆரியம் திராவிடமும் கூட்டணி வச்சிருக்கு, ஒரு கள்ளக்கூட்டு இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்க நேரத்துல இந்த s.v.sekar போனதெல்லாம் வச்சு அவங்க பாத்தீங்களா நாங்க சொன்னது சரிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ண மாட்டாங்களா, பேச மாட்டாங்களா?
இல்ல, அவங்க திராவிடம்ன்றது பிறப்பை வைத்து மட்டும் பார்க்கிற திராவிடம் தான் அவர் பேசுறாரு. அவர் பேசுவது பிறப்பின் அடிப்படையில். அது வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்னால மொழி பேசினாலும் பரவாயில்ல, 1000 ஆண்டுகளால் பேசினாலும் பரவாயில்ல, இப்போ வாழ்ற இந்த நாட்டினுடைய பூர்வீக குடிகளை பற்றி பேசுகிற போது, ஏன்னா திராவிடர்கள் 75 ஆண்டுகளுக்கு முன்னாக வந்தாங்க, இவங்க வந்து ஆரியர்கள் வந்து 3000 4000 ஆண்டுக்கு முன்னால வந்தாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம் இருக்கே தவிர அவங்க வருகைக்கும் நம்ம வருகைக்கும் பெரிய வேறுபாடு இல்லை, கொஞ்சம் முன்னாலேயே வந்தவங்க அவ்வளவுதான். அப்போ அதற்கு முன்னால் நீ ஆப்பிரிக்கனாக இருந்தா, அதுக்கு முன்னால நீ வந்து இந்த நாட்டுக்காரனா இருந்தன்னு கூட நம்மள சொல்லக்கூடும். இவங்க இன்னும் போனாங்கன்னா பின்னால போய்கொண்டே இருந்தா போய்கொண்டிருக்கலாம்.
யாரு ஹோமோசெப்பியன்ஸா இருந்தா அப்படின்லாம் கூட அடுத்த ஆய்வு போகும், எந்த குரங்குல இருந்து வந்தாங்கன்னு.
வரும் வரும் வரும். ஆமா ஆமா,
இப்ப s.v.sekar போன்றவர்கள் ஒரு பூணலை போட்டுக்கொண்டே நான் திராவிடன் அப்படின்னு இவங்க சொல்ற இந்த திராவிட அடையாளத்துக்கும் பெரியார் போன்ற தலைவர்கள் முன்மொழிந்த திராவிட அடையாளத்துக்கும் பாரிய வேறுபாடு இருக்குங்கிறீங்க. இப்ப இவங்க திராவிடன்னு சொன்னா தமிழனுக்கு சூத்திர இழிவு போயிருமா? இவங்க பேசுற இந்த அரசியல்ங்கிறது இதுவரை பேசி வந்த பெரியாரிய அரசியலுக்கு கிடைத்த வெற்றின்னு பாக்குறீங்களா? இல்ல இதன் மூலமாக அவர்கள் இது சமுதாயத்துல வழக்கம் போல ஒரு சர்வைவலா ஒரு ஆதாயம் தேடுவதற்கான வாய்ப்புன்னு பாக்குறீங்களா? ஒரு பூணூல் போட்ட பார்ப்பனர் திராவிடன் சொல்லிக்கிறது.
ஆமா, அதுதான் அவங்களுடைய பிழைப்புவாதமாகவும் தங்களை இந்த சூழலுக்கு தகுந்த தக வைத்துக் கொண்டு பாதுகாப்பாக இருப்பதற்காக சொல்லிக்கொள்ள வார்த்தை தானே தவிர அது ஒண்ணும் உண்மையிலே அவங்க தங்களை கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொண்டு பேசுகிற சொல்ல அல்ல. அதான் நான் சொல்றேன். அப்படியே அவர் அந்த சொல்ல சொல்லல. அது வழக்கத்துக்கு எப்ப வேணாலும் எதை வேணாலும் சொல்லிக்குவான். அதெல்லாம் நீங்க வந்து சொல்லிக்கவே முடியாது. இப்போ வந்து கடல் தாண்டுவது குற்றம் அப்படின்னு ஒரு காலத்துல சொன்னான். இப்ப அப்படி பார்த்தா ஒரு பாப்பான் கூட பார்ப்பான் கிடையாது. பார்ப்பனர்கள் கடல் தாண்டக்கூடாது. ஏன்னா அவனுக்கு ஆரிய இனத்திற்கு கடலே தெரியாது.
ம்.
அவன் மத்திய ஆசியாவிலிருந்து இந்தியாவுக்கு வரும் வரை தண்ணீரை பெரிய தண்ணீர் நீர்ப்பரப்பை பார்த்ததே கிடையாது. அவதை பார்த்ததுக்கு சொல்றே, அது ஆபத்து, அதை தாண்டி எல்லாம் போகக்கூடாது, நமக்கு ஆகாதுன்னு சொல்லி வச்சுட்டான், அவ்வளவுதான். அவன் சொன்னது காரணம் அதுதான். ஆனா இப்ப சொல்லுவானா, கோயில் கட்டி அர்ச்சனை பண்றதுக்கு இங்க இருந்து கும்பாபிஷேகத்துக்கு பார்ப்பனர்கள் போறாங்க, ஆனா பார்ப்பனர்களாவே இருக்கிறார்.
ம், ம், ம்.
ஏன் மாத்திக்கல? இதெல்லாம் மாத்திக்க தயாரா இருக்கவங்க, சரி கடல் தாண்டிட்டோம்னா பிராமணடா பிராமணனடா பாப்பானடா, நான்லாம் கடல் தாண்டிட்டேன்டான்னு சொல்ல முடியலையே அவங்களால. அதை சொல்ல மாட்டாங்க. நான் கடல் தாண்டினாலும் பார்ப்பான் தான், நான் வந்து சந்தியாவதனம் செய்யலனாலும் பாப்பான் தான், பஞ்சகட்சம் கட்டினாலும் பாப்பான் தான், உச்சி குடிமை வச்சுக்கலனாலும் பாப்பான் தான் என்றுதான் சொல்லி கொண்டிருக்கிறார்.
ம், ம். ம். ஆனா பார்ப்பன அமைப்புகள் s.v.sekar போன்றவர்கள் இப்படி சொல்றதை ஏத்துக்குவாங்களா? இப்ப பார்ப்பன சங்கங்கள், பிராமண சங்கங்கள்லாம் இருக்கு. s.v.sekar பிராமண சங்கங்களோட ரொம்ப நேரடியாக தொடர்புடையவர் அவரு. அவரு இப்படி வந்து ஒரு பிராமணர் வந்து நான் திராவிடன் அப்படின்னு சொல்றதை வந்து ஏத்துக்குவாங்களா? ஏன்னா அவங்க ஆன்டி திராவிடியன் ஐடியாலஜி தான் பேசிதான் வளர்க்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ ஒரு லேண்ட் அடிப்படையில சொல்றேன், ஐடியாலஜி அடிப்படையில சொல்ல, லேண்ட் அடிப்படையில நம்ம சவுத் இந்தியா திராவிடங்கிற அடிப்படையில சொன்னேன்னு அவர் சொன்னாலும் பிராமண அமைப்புகள் ஏத்துக்குவாங்களா?
ஆமா, ஏத்துக்க மாட்டாங்க. நாளை காலையிலேயே s.v.sekar ஏத்துக்க மாட்டாங்க.
அவரே ஏத்துக்குவாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். அவங்க தன்னை கருத்தி மாற்றிக் கொள்வதற்கோ அதுக்கெல்லாம் எந்தக்கும் உச்சப்பட மாட்டார். வெட்கம் என்பதே அறியாத கூட்டம் அது.
அதாவது நீங்க தொடக்கத்துல சொன்ன மாதிரிதான், சர்வைவலுக்காக நீங்க என்ன பண்ணாலும் சரி, உன் சர்வைவல் நீ முன்னேறதுக்காக நீ யாரோட வேணாலும் உறவு வச்சுக்கோ, கூட்டு வச்சுக்கோ, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், அப்படிதானே?
போங்க, ஒரு கட்டத்துல நினைச்சு பாத்தீங்கன்னா ருக்மிணி தேவின்னு ஒரு அம்மா இருந்தாங்க, டான்சர், அவ்வளவுதான்.
ம், ம்.
ஆனா அவங்க ஒரு கட்டத்துல வந்து ஜனாதிபதியாக ருக்மிணி தேவி நிற்கலாம்லாம் பார்ப்பனை பத்தி எல்லாம் இப்ப எழுதிச்சு. ஆனா அந்த அம்மா அருண்டேல் என்கிற ஆங்கிலேயனை திருமணம் பண்ணவர். ஆனா அதை கணக்குல வச்சுக்கல, அவன் நம்ம பொம்பளை தான். பார்ப்பானை திருமணம் செய்ததாக எம்.எஸ். சுப்புலட்சுமி நம்மால் ஏத்துக்கிறான். அவன் தமிழ் பெண்ணா.
ம், ம், ம்.
யாரெல்லாம் உயரத்தில் சென்று விட்டார்களோ, வெற்றி அடைந்து விட்டார்களோ, அவங்கெல்லாம் பார்ப்பனதான். வள்ளுவரே பாப்பானுக்கு பிறந்தனாலதான் அறிவாளியா இருந்திருக்காருன்றதுக்கு ஒரு கதை எழுதிட்டான்ல. முதல் பதிப்பில் வராத கதையை 1834 முதல் பதிப்புல வரல, ரெண்டாவது பதிப்புல அந்த கதை எழுதுறான். இவங்கெல்லாம் வந்து ஆதி என்கிற பாப்பானுக்கு தான் பிறந்தோம், பகவன் என்கிற பாப்பானுக்கு ஆதி என்கிற பறைச்சிக்கும் பிறந்தவர்னு எழுதிட்டான். ஏன்னா அறிவு இருந்ததுனாவே எப்படா நீங்க உங்களுக்கு இருந்திருக்கும், ஒரு பாப்பா இருந்திருப்பான் அதுல என்பதை போன்ற கருத்தோட்டம் அது வேறு வகையில் என்றளவுக்கு நீடிக்கிறது. எங்க வேணாலும் திருமணம் பண்ணிக்கலாம், ஆனா அவங்க பாப்பாத்தியா இருப்பாங்க, வெற்றி அடைந்தவர்களாக இருந்தார்.
ம்.
ஆனா வெற்றி அடையாதவர்களாக இருந்தால் பாப்பானை ஏத்துக்க மாட்டான், ஜாதி விட்டு ஜாதி பிரஷ்டம் எல்லாம் பண்ணுவான். இப்போ உங்களுக்கு பல நேரங்களில் TS Rajan அடிக்கடி சொல்லுவேன். TS Rajan தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை என் நினைவலைகள்னு எழுதியிருக்காரு, எனது நினைவலைகள்னு எழுதியிருக்காரு. அவர் அமைச்சரா, ராஜாஜி அமைச்சர் வந்தார், ஸ்ரீரங்கத்து ஐயங்கார். அவர் வெளிநாட்டுக்கு படிக்க போறாரு. அங்க போய் சைவ உணவுக்காக ஏராளம் செலவாகிறது, முடியல. அங்க வந்த வாவேச ஐயர்கிட்ட கேட்கிறாரு அவர், என்னங்க செய்யறது, என்னால முடியல, பேசாம இங்க தின்னு, கறி தின்னு அப்படிங்கிறாரு. ஐயோ நான் பண்ணிட்டு இருக்கேன் 3 வருஷமாங்கிறாரு அவரு.
<laughs>
அவர் சீனியர் மாணவர், அப்படிதான் செஞ்சிட்டு இருக்கேங்கிறாரு. அதை சொல்லிட்டு எதுக்காக சொல்றாருன்னா, இத்தனை ஆண்டுகள் 3 ஆண்டுகள் தொடர்ச்சியாக மாமிசம் சாப்பிட்டும் மாமிசத்தின் மீது எனக்கு ஈர்ப்பு வரவில்லை அப்படின்னு அவர் அதுல எழுதியிருக்காரு. அதுக்காக எழுதுறாரு. ஆனா உண்மையை ஒத்துக்கிறாரு. அங்க கறி தின்றதை வாவே செய்யறதா இங்க வந்து பக்கத்துல நம்ம பையன் உட்கார்ந்து சாப்பிடக்கூடாதுங்கிறாரு.
ஆமா, சேரன்மாதேவி அந்த ஆமா
பண்ணாரு. அங்க வந்து இதை சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தவன் பார்ப்பனர்கள் தங்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்வார்கள். அதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு தான். கொள்கை ரீதியாக இருக்கிற பல பேர் தங்களை மாற்றிக்கொண்டு இருக்கிறார்.
சொல்லுங்க.
பரவஸ்து ராஜகோபாலாச்சாரியன் வந்து பெரியாருடைய பல இடங்களில் காணப்பட்டிருப்பார். இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கூட கலந்துக்கிறார் அவரு. அக்னிகோத்திரம் தாத்தாச்சாரியார் தன் இந்து மதம் எங்கே போகிறது நூல் எழுதுவார்.
ஆமா.
எங்களவா ஒருத்தர் இருந்தா பரவஸ்து ராஜகோபாலாச்சாரியன்னு நாயக்கருக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டா, புராணத்தை எல்லாம் சொல்லி கொடுத்துட்டா, அவர் போட்டு எங்களை பொழக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு அவரே சொல்லுவாரு. அவருக்கு பார்ப்பனரை ஏற்றுக்கொள்ளாத பார்ப்பனர், பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொள்ளாத பார்ப்பனராக இருந்தார்.
ம்
அவங்கள பத்தி நமக்கு என்ன சிக்கல் இருக்கு?
ம்.
நமக்கு அவங்க சிந்தனை கொள்கை மீது இருக்கிறதே தவிர மனிதர்கள் மீது நமக்கு கோபம் இல்லையா அவங்க மேல.
கண்டிப்பா. பூணல் போடுவது, பூணலை போட்டுக்கொண்டு பார்ப்பனர் என்று சொல்வது, அல்லது பூணலை போட்டுக்கொண்டு தன் தேவைக்காக திராவிடன் என்று சொல்வது, இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? திராவிடம் என்பது மொழியா, நிலமா, தத்துவமா? எப்படி பெரியார் இதை எப்படி எடுத்துக்கொண்டார்? ஆனால் நிலமாகவும் திராவிடம் வரையறுக்கப்பட்டிருக்கிறது, மொழியாகவும் ஆய்வு செய்யப்பட்டு மேற்கத்திய அறிஞர்களால் அது வரையறை செய்யப்பட்டிருக்கிறது, தத்துவமாகவும் பெரியார் போன்ற தலைவர்களால், அதற்கு முந்தைய தலைவர்களால் தத்துவமாகவும் முன்னெடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. இது மூன்றுக்குமான நுட்பமான வேறுபாட்டை புரிந்து கொண்டுதான் திராவிடங்கிற வார்த்தையை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்கீங்க. நீங்க இது குறித்து தொடர்ச்சியா புத்தகங்கள் எழுதிக்கிட்டு பொதுக்கூட்டங்கள்ல பேசி கொண்டு வரீங்க. இந்த நிலையில் s.v.sekar போன்றவர்கள் பூணலை போட்டுக்கிட்டு நானும் திராவிடம் தான் என்று சொல்வதை நாம் எப்படி புரிந்து கொள்ளணும், இதில் என்ன யாருக்கு லாபம் என்பதை ரொம்ப அழகா அவர்களுடைய சர்வைவல் நேச்சர்ல இருந்து ரொம்ப விரிவா வரலாற்றை எடுத்து சொல்வதற்கு ஒரு வாய்ப்பா அமைந்தது இந்த நேர்காணல். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த பிரச்சனையை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை வரலாற்றின் பல்வேறு கட்டங்களில் அதை எடுத்துரைத்து நடந்த சம்பவங்களை ஆதாரங்களாக சொல்லியே இந்த விஷயத்தை தமிழர்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி. நன்றி.